ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளுக்கு அப்புறமா ஒரு வீடியோ வந்து போட போகிறோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சேனல் வந்து 1000 சப்ஸ்கிரைபர் வந்து ரீச் பண்ணியாச்சு. அதுக்கு ரொம்ப பெரிய பெரிய நன்றி உங்களுக்கு தான். ஏன்னா மற்றவங்களுக்கு வந்து இது வந்து சின்ன விஷயமா தெரியலாம், பட் என்னை பொறுத்தளவு ரொம்ப பெரிய விஷயம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வந்துட்டு ஒவ்வொரு வீடியோ போடுவேன். ஸோ ஒன்று ஒன்று ரீச் ஆகும், ஒவ்வொன்று ரீச் ஆகாது. பட் சப்ஸ்கிரைபர் வந்துட்டு எனக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் வந்தாலும் ரொம்ப பெரிய சந்தோஷமாக இருக்கும். இப்போ ஃபைனலாக நம்ம வந்து 1000 சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணிட்டோம் அப்படின்றது எனக்கு அது ரொம்ப பெரிய விஷயம். என்னோடய வீடியோஸில் ஏதோ ஒன்று மைனஸ் இருந்துச்சுன்னா என்னை மன்னிச்சிக்கோங்க. ஸோ இனிமேட்டு வந்து கண்டினியூஸாக வீடியோஸ் மாதிரி ஏதோ ஒன்று போடலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து எப்படி இதுவரையிலும் எனக்கு சப்போர்ட் பண்ணீங்களோ அதே மாதிரி இனிமேட்டு வீடியோஸ் போட போகிறேன். அதுக்குமே வந்துட்டு எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இல்லைன்னா இந்த அளவுக்கு கூட பேசிகிட்டு இருப்பேனான்னு தெரியாது. என்னோடய ஃபஸ்ட்டு வீடியோ கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் ஓரளவுக்கு பெட்டருன்னு சொல்லிட்டு நான் ஃபீல் பண்ணுறேன். ஸோ இனிமேட்டு என்னால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் பெட்டராக நான் வந்துட்டு போட ட்ரை பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோஸ்லாம் இந்த மாதிரி போடுங்க அந்த மாதிரி சொன்னீங்கன்னா கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். என்னால் எந்த அளவுக்கு போட முடியுமோ அந்த அளவுக்கு வீடியோஸ் போடுறேன். ஸோ ஃபஸ்ட்டு நன்றி. நீங்கள் இல்லைன்னா கண்டிப்பாக இந்த 1000 சப்ஸ்கிரைபர் கூட இருந்திருக்க மாட்டாங்க. ஸோ நான் நெக்ஸ்ட்டு வந்துட்டு கண்டினியூஸாக இனிமேட்டு வீடியோ போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். Okay friends.